இதுக்கு மேலே என்னால் பார்த்துக்கிட்டு பொறுமையாக போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா, இப்போ உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சரவணன் வந்துட்டு மயில நடுஹாலுக்கு இழுத்துட்டு வராங்க தர தரன்னு. மாமா விடுங்க மாமா, மாமா விடுங்க மாமா, அசிங்கமாக இருக்கா, அசிங்கமாக அசிங்கமாக இருக்கா, திருடுறதெல்லாம் திருடிட்டு அசிங்கமாக இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா சரவணா எதுக்குடா மயில் எப்படி போட்டு தர தரன்னு இழுத்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் கேட்குறாங்க. பாண்டியனும் பார்த்துட்டு என்னடா வேலை, நான் பெத்த பையனான்னு சொல்லிட்டு எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இவ என்ன பண்ணியிருக்கிறாங்கிற காரியத்தை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படியெல்லாம் நீங்கள் பேசவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவள் என்ன காரியம் வேணா பண்ணியிருக்கட்டும், இப்படி தான் வந்து நடுகாலில் வந்துட்டு கட்டின பொண்டாட்டி இப்படி தரத்தரன்னு இழுத்துட்டு வருவியாடா, என்னடா படிச்சிருக்கிற நீ எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இருங்கப்பா, நான் ஃபஸ்ட்டு பேசி முடிச்சுக்கிறேன், நீங்கள் பேசுறது அதுக்கப்புறம் பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சத்தம் போட்டு பேசுகிற பார்த்து என்ன சரவணா நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அப்பா என் அம்மா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குதுமா, இவளும் இவன் குடும்பத்துக்காரங்களும் சேர்ந்து பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துட்டு என்னை அமைதியாக இதுக்கு மேலே போனால் எனக்கு பைத்தியமும் பிடிச்சுன்னு பட்டிருக்கு, தலை வெடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா பிரச்சனை, என்ன என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்போ வந்துட்டு வராங்க. அப்போ பழனி மனசே இல்லாமல் ஒரு மாதிரி அடிச்சு போய் வராங்க. இதான் எங்கள் மாமா இப்படி ஆனதுக்கு காரணமே முழுக்க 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 இதை இவளும் இவன் குடும்பத்தை சேர்ந்த இவங்க அப்பா உண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா திருடிட்டா திருடிட்டான்னு சொல்லிட்டு சொன்னீங்களப்பா, அந்த ஆயிரத்தி நூறுரூவா காணாமல் போனதை கூட வீட்டில் வச்சு பேசுனீங்க, ஆனால் அந்த பத்தாயிரரூபா காணாமல் போச்சுன்னு சொல்லிட்டு கடையில் மளிகை சாமானை வாங்க வரவங்க முன்னாடி கூட நீங்கள் வச்சு அப்படி அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்துறீங்களே, இதெல்லாம் பார்த்துட்டு மர மாட்டு தான் நின்றுட்டு இருந்தா. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை வாயை திறந்து மன்னிச்சிடுங்க மாமா, எங்கள் அப்பா தான் இதெல்லாம் பண்ணிட்டாருன்னு ஒரு வார்த்தை சொன்னாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா சரவணா அன்னைக்கு ஏதோ வந்து கோவத்தில் ஏதோ வந்து அவங்க அப்பாவோ இவளையும் வந்து ஏதோ நீ க கரிச்சு கூட்டிகிட்டு இருக்கேன்னு நினச்சா இப்படி பேசுகிற நீ ஏன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நான் வந்து உண்மையை தாம்மா நான் சொல்கிறேன், இப்போவும் நான் திரும்பவும் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அந்த கடையில் இருக்கிற பணம் காணாமல் போகிறதுக்கும் பொருள் காணாமல் போகிறதுக்கும் முழுக்க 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 இவ குடும்பத்து ஆளுங்க தான் பொறுப்பு, இவ தான் பார்த்துக்கிட்டு இருந்தா இவளவே நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி மயில் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அத்தை அது வந்து இங்கே பாரு, உண்மையை தவிர ஏதாவது பொய் பேசுனீன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு பேசுகிறாங்க. ஏய் அமைதியா இருடா, நான் தான் கேட்டுட்டு இருக்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இவ எப்பேற்பட்டவ தெரியுமாம்மா, பொய்யவே சரளமாக பேசக்கூடியவ, நம்ம உண்மையை கூட நம்மளால் அப்படி பேச முடியாது, அப்பேற்பட்டவ இவெல்லாம் டேலண்ட் அப்படி அவங்க பெற்றவங்க அப்படி இவ்வளோ டேலண்டாக வளர்த்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் சரவணா இருடா நான் கேட்குறேன், கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாங்க, என்னம்மா உங்கள் அப்பா தான் அந்த பணத்தில் எடுத்தாரா, இவனும் இவ்வளோ தூரம் சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஃபஸ்ட் டைம் ஆயிரத்தி நூறுரூவா எடுத்தப்போ தான் நான் யதார்த்தமாக விட்டுட்டு நான் கண்டுக்கவே இல்லை, அதை பார்த்ததுக்கப்புறம் இவகிட்ட கேட்டதுக்கப்புறம் இவ இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்லி சமாளிச்சா. அப்புறம் மாமாவும் நீங்கள் திட்டினீங்க, அந்த அன்னைக்கே வந்து இவகிட்ட உண்மையை சொல்லுன்னு சொல்லி சொன்னதுக்கு தான் அடுத்த நாள் பைய தூக்கிட்டு வந்துட்டு சீனை போட்டு என்னை இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பேசிட்டு போனா. அதெல்லாம் உண்மையவே கிடையாது, வேணும்னே வந்து வேணுமுனே பேசுனது. அடுத்த சரி போ இனிமேல் இப்படி பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுட்டு வச்சிருந்தா இப்போ பார்த்தா பத்தாயிரம் ரூபாயை வந்து ஆட்டை போட்டிருக்கிறாரு, திருடிட்டு போய்க்கிறாரு, அந்த பணத்தை காணான்னு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் மாமாவை அவ்வளோ தூரம் கடையில் வச்சு கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்காமல் அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திட்டேங்கப்பா. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்கப்பா, நீங்கள் திட்டலாம் பிடிக்கலாம் கண்டிக்கலாம் எல்லாமே ஓகே தான்ப்பா, ஆனால் அவங்கள தனியாக கூப்பிட்டு பேசணும், எல்லாத்துக்கும் முன்னாடி இப்படி தான் பேசுவீங்களாப்பா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்லிட்டு மா டே க மாப்பிள்ளை கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க மாமா நான் பேசிக்கிறேன், உங்களை இந்த கோலத்தில் பார்க்குறக்கு எனக்கு மனசு சுத்தமாகவே இடம் இல்லை, அதனால தான் நான் இவளை கூட்டிகிட்டு வந்து இவ உண்மையை சொல்கிறாள, இல்லை இவ சொன்னானா இவளுக்கு மதிப்பு இல்லை, இவ இந்த வீட்டில் இருக்கலாம், சொல்லினா அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு அவளுக்கே தெரியும், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் அவள் இருக்க முடியாது, அப்புறம் எல்லா உண்மையும் வெளில வர இது பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வந்துட்டு ஆமாம் மாமா என்னை மன்னிச்சிடுங்க, இதை நான் சொல்லியிருந்துருக்கணும், ஆ ம சித்தப்பாவை இப்படி திட்டுறப்பனாவது அட்லீஸ்ட் நான் சொல்லியிருந்துருக்கணும், ஆனால் எங்கள் அப்பா தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாரு, என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க, பேர் சொ சொன்னா என்னை இந்த வீட்டில் நான் இருக்கவே முடியாது, அதனால தான் பயந்துக்கிட்டு நான் சொல்லாமல் விட்டுட்டேன், மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாம் மாமா, நான் அவ்வளோ தூரம் நான் திரும்ப திரும்ப எங்கள் அப்பாட்ட இந்த பணத்தை எடுத்துகிட்டு போவாங்க, நீ எப்பா பிரச்சனையாயிரும் பிரச்சனையாயிரும்னு சொன்னேன், அவர் கையில் காசு இல்லைன்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு எனக்கு சீர் கொடுக்குறதுங்கிறக்காக வந்துட்டு இப்படிலாம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கவே இங்கே வந்துட்டு மயிலுடைய அப்பாவும் அம்மாவும் வந்துட்டு சீர் எடுத்துகிட்டு உள்ளே வராங்க. அங்கேயே நில்லுங்க, கால் எடுத்து உள்ளே வச்சிங்கன்னா நல்லா இருக்காது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு ரொம்ப கோவமாக சரவணன் பேசுகிறாங்க. என்னாச்சு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய்யா வெக்கமாக இல்லை, பெத்த பிள்ளையோடைய கல்யாணம் பண்ணி கொடுத்த கடையிலேயே வந்துட்டு பணத்தை பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு அதே பணத்தில் வெக்கங்கெட்டு போய் சீரை தூக்கிட்டு இங்கே வந்திருக்கிறீங்க, அறிவில்லை உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற வந்துட்டு கோமதி, டே அமைதியாக நான் கேட்டுக்கிறேன், என்னன்னு கேட்குறேன், கொஞ்சம் அமைதி அம்மா, நம்ம இப்படி அமைதியாக போக போதாமா அவங்க தலைமையில ஏறி உட்காந்து ஆடிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலே இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு இங்கே இருக்க மாட்டா, அங்கே தான் இருப்பா பார்த்துங்க, பொங்கச்சீர் தீபாவளி சீர் கொண்டு வந்த அந்த அன்னைக்கே வந்துட்டு இப்போ பிள்ளைய திரும்ப அனுப்பிச்சி விட்டாங்கிற பேர் எனக்கு வேண்டாம், தயவுசெய்து கம்முன்னு கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு சம்மந்தி இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விட்டு கேட்குறாங்க. என்ன சம்மந்தி, மாப்பிள்ளை தான் ஏதோ வந்துட்டு ஏதோ ஏதோ என் மேலே இருக்கிற வருத்தத்தில் ஏதோ பேசுகிறாருன்னா நீங்களும் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு எல்லாமே சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே பேசுறதுக்கு இல்லாமல் மயில் சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மயில் குயில் எல்லாம் சொல்லியாச்சு, இப்போ சொல்லுங்கள் என்னம்மா போய் பேசிட்டு இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலோடைய அம்மா வந்துட்டு பேச வராங்க. இங்கே பாருங்க, அவர் இப்படி இருக்கிறதுக்கு காரணம், மயில் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் முழுக்க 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 நீங்கள் தான். நீங்கள் தான் திட்டம் போட்டு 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 எல்லாத்தையும் கெடுத்து குடிச்சவராக்கி வச்சுக்கிறீங்க. நீங்கள் தயவு செய்து பேசாதீங்க, பேசுனீங்கன்னா நான் என்ன பண்ணுனே தெரியாது, இது அத்தனை பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நான் என்ன பண்ணேன்? ஆமாம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த ஆயிரத்தி நூறுரூவா காணாமல் போச்சுன்னு சொல்லிட்டு இனிமேல் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மயில் ஃபோன் பண்ணி பேசுனப்ப நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்கள் அப்பா கொஞ்சம் கூட கூரே இல்லை, ஏய் திருடுறவர் எப்படி இப்படி தான் எல்லோரும் பார்க்குற மாதிரியே திருடுவார், மாப்பிள்ளை பார்க்குற மாதிரியே எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே பேசல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ளை அது வந்து ஓ இது வேறு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு ஏங்க சம்மந்தி இப்படிலாம் நடந்துக்கிறீங்க, என்ன வேலை இதெல்லாம், நான் உங்களையெல்லாம் என்னமோ நினச்சிட்டு இருந்தேன், இப்படிலாம் இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கதிர், அதான்ப்பா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முடிவு பண்ணிவிட்டு இவங்க தான் பணம் எடுத்திருப்பாங்க, இவங்க பணமே எடுத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்களே யோசிச்சு மாமாவை இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திருக்கீங்க, ஃபஸ்ட்டு மாமாட்ட மன்னிப்பு கேளுங்க, மற்றபடி இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் அப்புறமேல் பேசிக்கிங்க, ஃபஸ்ட்டு மாமாட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மா மாப்பிள்ளை பழனி மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மச்சான் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ சும் அப்போ வந்து சொல்கிறாங்க சுகன்யா, இப்படியே நீங்கள் வளைஞ்சு கொடுத்து போகிற போகிறனால தான் உங்களை யாருமே மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் அன்னைக்கு மயிலோடைய அப்பா முட்டையை கீழே போட்டு உடச்சது கூட உங்களையெல்லாம் தொடக்க சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி கடைக்குள்ள வந்து திருடுறவங்களுக்கெல்லாம் வந்து மதிப்பு, நியாயமாக வாயை திறந்து திறக்காமல் வந்துட்டு ஓடி போய் வேலை செய்கிறவங்களுக்கு இவ்வளோ தான் மதிப்பு, பார்த்துங்க இந்த வீட்டில், இனிமேல் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பழனி சொல்கிறாங்க, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னு சரவணுக்கு இன்னும் எச்சா கோவம் வருது. இப்போ சந்தோஷமாடி, இப்போ சந்தோஷமா, நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டியே சந்தோஷமா இப்போ உனக்கு, எங்கள் மாமா இப்போ வீட்டை விட்டு போகிறேங்கிறாரே, இதெல்லாம் நல்லா இருக்குதா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை மயில் எதுவும் சொல்லாத, ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்தது தான், நான் தனியாக ஒரு கடை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எப்படி சொல்ல என்ன ஏதுன்ட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இங்கேருந்து போகிறக்கு மனசே இல்லாமல் இருந்தது. ஆனால் இவ்வளோ தூரம் மன வேதனையோடு இனிமேல் இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னை இதுக்கு மேலே என்னால் என் அசிங்கத்தை என்னால் என்னை சொல்கிறதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாது, நான் கிளம்புறேன், என்னை யாரும் எதுன்னு சொல்லாதீங்க தயவுசெய்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி, ஏ தம்பி அப்படிலாம் இல்லை, ஒன்று கொஞ்சம் கேளுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா விடுக்கா, இதுக்கு மேலே என்னால் அவமானப்பட முடியாது, முன்னாடினா பரவாயில்ல, கட்டின பொண்டாட்டி முன்னாடியும் ஊரில் இருக்கிறவங்க முன்னாடி எல்லாத்தையும் முன்னாடி வச்சு மச்சான் அவமானப்படுத்துறது என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் பழனி, என்னடா பழனி அப்படின்னு சொல்கிறாங்க. மச்சான் நீ இருக்கட்டும் மச்சான், நீங்கள் இப்படிலாம் நடந்துக்கூடாது, இருந்தாலும் இதுக்கு மேலே வந்து நான் கடையில் இருந்தாலும் ஏதாவது காணாமல் போச்சுன்னா நீங்கள் என்னை சொல்லிடுவீங்களான்னு சொல்லிட்டு அது ஒவ்வொரு நிமிஷம் நான் பயந்து பயந்து என்னால் வாழ முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் பழனி மன்னிச்சிடுடா, அது தெரியாமல் ஏதோ சொல்லிட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுகன்யா சொல்கிறாங்க, விடுங்க அந்த மனுஷன் இனிமேலாவது சுயமாக ச சுயமாக தலை நிமிர்ந்து வாழட்டும், எத்தனை நாள் தான் வந்துட்டு உங்கள் பின்னாடியே சுற்றிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி தான் வந்து உங்களை பின்னாடியே இருந்தால் அவருக்கு மதிப்பு இருக்குதா, மரியாதை இருக்கா, இல்லை வந்து அவருக்கு செலவுக்கு ஒரு நூறுரூவாய்க்கு பணம் தான் கொடுக்குறீங்களா, அதுவும் கொடுக்க மாட்டீங்க, வேலை மட்டும் வாங்குவீங்க, மனுஷன் மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், ஆனால் வீ வீட்டில் நடக்கிற அத்தனை தப்புக்கு இவர் தான் காரணம்னு சொல்லிட்டு யோசிக்காமல் பழிய போடுவீங்க, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு நானும் சலிச்சுக்கிட்டு போகணும், இதெல்லாம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுகன்யா செம கோவத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லைம்மா ஏதாவது மன்னிச்சுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போதும் அத்தாச்சி, இதுக்கு மேலே தயவுசெய்து எதுவும் பேசாதீங்க, அவருக்கு இப்போது புத்தி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் கும்பிட்ற கடவுள் என்னை கை உள்ளேன்னு நினச்ச சந்தோஷத்தோட அவரை நான் கூட்டிகிட்டு அங்கேயே போயிடுறேன், என்னதான் இருந்தாலும் அவங்க அண்ணா வீடு, அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா அங்கே தான் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு அக்கா அக்கா நீங்கள் வந்தார்ல இந்த மனுஷனுக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பழனியை கூட்டிகிட்டு சோனியா கிளம்பவும் செய்கிறாங்க. இதை பார்த்தோன்னா சரவணனுக்கு செம கோவம் ஆகுது. இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியவங்களும் இந்த வீட்டில் கல் மாதிரி குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க, இந்த வீட்டில் நாயா உழைச்சவங்களுக்கெல்லாம் இதுதான் பேர், என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.